வழிப்பறி கொள்ளைக்காரன் Valmiki முனிவராக ஆனதெப்படி என்பதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? பிரசேதச முனிவருக்கு பிறந்த பையனுக்கு அவனது பெற்றோர் ரத்னாகரர் என்று பெயரிட்டனர். ரத்னாகரனுக்கு சில வயது இருக்கும்போது அவன் காட்டில் அலைந்து திரிந்து தொலைந்து போனதாக கூறப்படுகிறது. அந்த சிறுவன் ஒரு வேடனால் கண்டுபிடிக்கப்பட்டு அவனை தத்தெடுத்து வளர்த்தான். வளர்ப்பு தந்தையின் வழிகாட்டுதலின் கீழ் ரத்னாகரனும் ஒரு திறமையான வேடனாக வளர்ந்தான். ரத்னாகரர் திருமண வயதை அடைந்த போது வேட்டைக்காரரின் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை மணந்தார். காலப்போக்கில் ரத்னாகரரின் குடும்பமும் எண்ணிக்கையில் பெருகி அவர் பல குழந்தைகளுக்கு தந்தையானார். அவரது குடும்பத்தின் விரிவாக்கம் வேட்டைக்காரரான ரத்னாகரருக்கு வாழ்க்கையை நடத்துவது கடினமாகிவிட்டது. இதன் விளைவாக விரக்தியில் அவர் கொள்ளையடித்து தனது பகுதியை கடந்து செல்லும் பயணிகளை கொள்ளையடிக்கத் தொடங்கினார். ஒரு நாள் நாரத முனிவர் ரத்னாகரர் வாழ்ந்த காட்டின் வழியாகச் சென்று கொண்டிருந்தார். ஒரு நல்ல வாய்ப்பை உணர்ந்த ரத்னாகரர் நாரதரை கொள்ளையடிக்க திட்டமிட்டு அவரை தாக்கினார். இருப்பினும் நாரதர் அஞ்சவில்லை. இது ரத்னாகரரை ஆச்சரியப்படுத்தியது. ஏனெனில் அவர் தனது பெயரை கேட்டாலே மக்கள் பயந்து நடுங்குவதை பார்த்திருந்தார். நாரதர் ரத்னாகரரிடம், ஏன் மற்றவர்களை கொள்ளையடிக்கும் பாவத்தை செய்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு ரத்னாகரர், என் குடும்பத்தை வளர்க்க என்று பதிலளித்தார். இதற்கு நாரதர், ரத்னகரா, போய் உன் குடும்பத்தினரிடம் கேள், நீ செய்யும் பாவங்களை அவர்களும் பகிர்ந்து கொள்வார்களா என்று அவர்களை கவனித்துக் கொள்ள என்றார். நாரதர் தப்பிச் செல்வதை தடுக்க ஒரு மரத்தில் கட்டிய பிறகு ரத்னாகர் தனது குடும்பத்தினரிடம் திரும்பி வந்து, ஒவ்வொரு உறுப்பினரும் தனது பாவங்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறார்களா என்று கேட்டார். ரத்னாகரரின் பாவங்களின் சுமையை பகிர்ந்து கொள்ள யாரும் தயாராக இல்லை அல்லது விருப்பமில்லை. அவரது குடும்பத்தினரின் பதிலில் மனம் உடைந்த ரத்னாகர், நாரத பகவான் உண்டு. நாரதரிடம் திரும்பி வந்து, இந்த உலகில் சத்தியம், தர்மம், அழகு, படிப்பு, வீரம், ஒழுக்கம் என்று எல்லா நல்ல குணங்கள் கொண்ட மனிதன் யாரேனும் உண்டா என்று Valmiki முனிவர் கேட்க, நாரத பகவான் இருக்கிறார். பகவான் உண்டு. அவர்தான் இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்த தசரத குமாரர் ஸ்ரீராமர் என்று கூறி Valmiki முனிவருக்கு ராமசரித்திரத்தை சுருக்கமாக 100 சுலோகங்களில் உபதேசித்தார். அதற்கு நாரதர் அவரை ராமநாமத்தை உச்சரிக்கச் சொன்னார். ஆனால் ரத்னாகர் எவ்வளவு முயன்றும் அவரால் ராமநாமத்தை உச்சரிக்க முடியவில்லை. உடன் அருகில் இருந்த மராமரத்தை காட்டி, இது என்ன என்றனர். இது மராமரம், மரா மரா என்று சொல். நாரதர் அறிவுறுத்தியபடி ஜெபித்து ரத்னாகர் தனது தவத்தை தொடங்கினார். ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஒரு நாள் பிரம்மா அவர் முன் தோன்றி அவரை ஆசீர்வதித்தார். ரத்னாகரர் பல வருடங்களாக அமைதியாக அமர்ந்து தியானத்தில் இருந்தபோது எறும்புகள் கூடு கட்ட அவரது உடலை சேற்றால் மூடின. மேலும் பிரம்மதேவர் அவரை ஆசீர்வதிக்க தோன்றிய போது ரத்னாகரர் எறும்பு புற்று அல்லது வால்மீகி புற்றால் மூடப்பட்டிருப்பதைக் கண்டு அவருக்கு Valmiki என்ற பெயரை சூட்டினார். ஒருமுறை முனிவர் தமசா நதியில் குளிக்கச் சென்றார். குளித்துக் கொண்டிருந்த போது ஆற்றங்கரையில் இருந்த ஒரு ஜோடி ஹெரான்களின் மீது அவரது கண்கள் விழுந்தன.
Valmiki பறவைகளை பார்த்து கொண்டிருந்த போது ஒரு வேட்டைக்காரனின் அம்பு தாக்கி ஆண் பறவையை கொன்றது. பெண் பறவை தனது இறந்த தோழனை பார்த்து துக்கத்தில் அலறியது. பறவைகளுக்கு நடந்ததைக் கண்டு வேதனையும் கோபமும் அடைந்த Valmiki முதல் ஸ்லோகத்தை உச்சரித்தார். மகரிஷி Valmiki ஓதிய முதல் ஸ்லோகம் இராமாயணத்துடன் எந்த தொடர்பும் இல்லை. உண்மையில் இவ்வளவு கொடூரமான முறையில் செயல்பட்ட வேடனுக்கு இது ஒரு சாபக்கேடு. இருப்பினும் ஸ்லோகம் இலக்கணப்படி சரியானது. மகரிஷி தனது ஆசிரமத்திற்கு திரும்பிய போது ஸ்லோகத்தை ஓதி முடித்த பிறகு பிரம்மதேவர் அவரை பார்வையிட்டார். கடவுள் Valmiki யை ஆசீர்வதித்து இராமாயணத்தை எழுதும் பணியை அவருக்கு வழங்கினார். இதனால் Valmiki இராமாயணத்தை இயற்றினார். இராமாயணத்தை இயற்றும் போது ராமரின் மனைவி Sita யும் அவர்களது மகன்களான லுவா மற்றும் குசாவும் Valmiki யின் ஆசிரமத்தில் தங்கியிருந்தார்கள். Valmiki இராமாயணத்தை இயற்றிய பிறகு அவர் அதை லவா மற்றும் குசாவுக்கு கற்றுக் கொடுத்தார். அவர்கள் காவிய பாடலை பாடி அதன் பெருமையை வெகு தூரம் பரப்பினர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Valmiki ramayanam பிடிக்கும் என்றால் கமெண்ட் பண்ணுங்க.